Thirukkural அதிகாரம் தொன்னூற்றொன்று. பெண்வழிச்சேறல். மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழையார் வேண்டா பொருளும் அது. மனைவியை விரும்பி அவள் சொல்லையே கேட்டு வாழ்பவர் சிறந்த அறப்பயனை அடையமாட்டார். செயல் ஆற்ற விரும்புவார் விரும்பாத இன்பம் அது. பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத்தரும். தன் ஆண்மையை எண்ணாமல் மனைவியின் விருப்பத்தையே விரும்புபவன் வசம் இருக்கும் செல்வம் ஆண்களுக்கு எல்லாம் வெட்கம் தருவதுடன் அவனுக்கும் வெட்கம் உண்டாக்கும். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத்தரும். மனைவியிடம் பணிந்து போகும் பயம் ஒருவனிடம் இருந்தால் இது இல்லாத நல்லவர் முன்னே அவனுக்கு எப்போதும் வெட்கத்தை கொடுக்கும். மனையாளை அஞ்சும் மறுமையி லாளன் வினையாண்மை வீரெய்தல் இன்று. தன் மனைவிக்கு பயந்து நடக்கும் மறுமை பயன் இல்லாதவனின் செயல்திறம் நல்லவரால் பாராட்டப்படாது. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்றெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். தன் மனைவிக்கு பயப்படுபவன் நல்லார்க்கும் கூட நல்லது செய்ய எப்போதும் அஞ்சுவான். இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சு பவர். தேவர்களைப் போல வாழ்ந்தாலும் மனைவியின் மூங்கில் போன்ற தோளுக்கு பயப்படுபவர் ஆண்மையால் வரும் பெருமை இல்லாதவரே. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. மனைவி ஏவ அதையே செய்து நடக்கும் ஆண்மையைக் காட்டிலும் வெட்கப்படுதலை உடைய பெண் தன்மையே சிறந்தது. நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நன்னுதலால் பெட்டாங்கு ஒழுகு பவர். தம் மனைவி விரும்பியபடியே வாழ்பவர் தம் நண்பர்க்கு ஏற்பட்ட குறையை போக்கமாட்டார், நல்லதும் செய்யமாட்டார். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெணேவல் செய்வார்கண் இல். அறச்செயலும் சிறந்த பொருட்செயலும் பிற இன்பச் செயல்களும் மனைவி சொல்லை கேட்டுச் செய்பவரிடம் இருக்கமாட்டா.
என் சேர்ந்த நெஞ்சத்திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமையில். சிந்திக்கும் மனமும் செல்வமும் உடையவர்களிடம் மனைவி சொல்லை மட்டுமே கேட்டு செய்யும் அறியாமை ஒருபோதும் இராது.